வணக்கம் வளமுடன் ஒரு வாழ்வியலை புரிந்து கொள்ளும் சிறுகதை சமீபத்தில் படித்தது உங்களுக்காக ஒரு மிகப்பெரிய சக்கரவர்த்தி அவன் அவனுக்கு கீழ் பல சிற்றரசுகள் உள்ளன ஒரு முறை இந்த அரசனின் அவைக்கு வருகை இருந்த சீன தேசத்து அறிஞர் ஒருவர் தாயை இழந்த இரண்டு பஞ்சவர்ண கிளி குஞ்சுகளை அவனுக்கு பரிசளித்துவிட்டு சென்றார் கிளையே அதிர்ஷ்டத்தின் சின்னமாக கருதுவர் என்பதால் அரசன் மிகவும் அகமகிழ்ந்து தனது நாட்டின் பறவைகள் பயிற்சியாளரை அழைத்து இவற்றை நல்ல முறையில் பராமரித்து பழக்கப்படுத்தி பறப்பதற்கு பயிற்சி அளியுங்கள் என்று கட்டளையிட்டான் மாதங்கள் உருண்டோடின பறவைகள் எப்படி வளர்கின்றன நன்றாக பறக்கின்றனவா என்று தெரிந்து கொள்ள பயிற்சியாளரை அழைத்தான் மன்னன் அப்போது பயிற்சியாளர் வந்தான் அவன் அரசே இரண்டு பறவைகளில் ஒன்று நன்றாக பறக்க கற்றுக்கொண்டு விட்டது மற்றொன்று எவ்வளவோ முயற்சித்தும் அது அமர்ந்திருக்கும் கிளையை விட்டு நகரம் மறுக்கிறது என்றான் உடனே மன்னன் தனது நாட்டில் உள்ள பிரசித்தி பெற்ற கால்நடை மருத்துவர்களையும் பறவையியல் மருத்துவர்களையும் அழைத்து பறவைக்கு என்ன ஆயிற்று அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று ஆராயுமாறு கட்டளையிட்டான் அவர்களும் அதை முற்றிலும் பரிசோதித்துவிட்டு இந்த பறவைகளிடம் எந்த குறையும் இல்லை உடலில் ஊனமும் இல்லை ஆனால் அது ஏன் பறக்க மறுக்கிறது என்று புரியவில்லை சொல்கிறாங்க உடனே தனது அமைச்சரை அழைத்து என்ன செய்வீர்களோ ஏது செய்வீர்களோ தெரியாது இந்த கிளி இன்னும் இரண்டு நாளில் பறக்க வேண்டும் என்றான் கண்டிப்புடன் அரசன் சில நாட்கள் கழித்து ஒரு நாள் தனது மாளிகையின் உபரி அந்த பால்கனியில் இருந்து வெளியே பார்க்கிறான் கிளி அதே இடத்தில்தான் உட்கார்ந்திருந்தது நகரவே இல்லை மன்னனுக்கு என்னவோ போலிருந்தது இருந்தது இதற்கு என்ன ஆயிற்று ஏன் பறக்க மறுக்கிறது என்று தெரியவில்லையே நாட்டுப்புறத்தில் உள்ள வயலில் வேலை செய்யும் விவசாயிகள் அல்லது மூத்த குடிமக்கள் எவரையேனும் அணுகி இது பற்றி கேட்க வேண்டும் அவர்களுக்கு ஒருவேளை இது பறக்க மறுப்பதன் காரணம் தெரிந்திருக்கலாம் என்று கருதி உடனே காவலர்களை அழைத்து நாட்டுப்புறத்திற்கு போய் யாரேனும் ஒரு மூத்த விவசாயி ஒருவரை அழைத்து வா என்று கட்டளையிட்டான் அடுத்த நாள் காலை கண்விழிக்கும் போது அந்த பஞ்சவர்ண கிளி மரத்தை சுற்றி அங்கும் இங்கும் பறந்து கொண்டிருப்பதை பார்த்தான் அவனுக்கு ஒரே சந்தோஷம் அந்த அற்புதத்தை செய்தவனை உடனே அழைத்து வாருங்கள் என்றான் அந்த விவசாயி மன்னன் முன்பு வந்து பணிந்து நின்றார் எல்லோரும் முயற்சி செய்து தோற்றுவிட்ட நிலையில் நீ மட்டும் கிளியை எப்படி பறக்க செய்தாய் மன்னன் முன் தலையை வணங்கியபடி விவசாயி சொன்னார் அது ரொம்ப சுலபமான காரியம் அரசே மரத்தில் ஏறி அந்த பறவை உட்கார்ந்திருந்த கிளியை கிளையை நான் வெட்டிவிட்டேன் வேறொன்றும் இல்லை என்றார் இறைவனும் சில சமயம் அந்த விவசாயி போல நம்மை நமது சக்தியை உணரச் செய்ய வேண்டி நாம் அமர்ந்திருக்கும் கிளையை வெட்டி விடுவார்கள் அது நமது நன்மைக்கே நம் சக்தியை ஆற்றலை நாம் உணர வேண்டியே என்று கருதி நம்மை உயர உயர்த்தி கொள்வதற்கும் மோற்சிக்க வேண்டும் நாம் அனைவரும் உயர உயர பரப்பதற்கு படைக்கப்பட்டவர்கள் ஆனால் பல சமயங்களில் நாம் நமது சக்தியை உணராமல் ஒரே இடத்தில் அமர்ந்து கொண்டு பழக்கப்பட்ட வேலைகளை மட்டுமே அதுதான் நம்மால் செய்ய முடியும் என்று கருதி செய்து கொண்டே வருகிறோம் நாம் சாதிக்கக்கூடியவை எண்ணற்றவை முடிவற்றவை ஆனால் நம்மில் பலருக்கு அது கண்டுபிடிக்கப்படாமலேயே போய்விடுகிறது செக்கு மாடு போல ஒரே இடத்தில் மிக சுலபமாக ஒரே வேலை செய்வதில் அதை செய்து கொண்டே இருப்பதில்தான் நாம் ஆர்வம் செலுத்துகிறோம் ஆகையால் தான் பலருக்கு வாழ்க்கை ஒரு உற்சாகமான த்ரில்லிங்கான மன நிறைவான ஒன்றாக இல்லாமல் மிக சாதாரணமாக கழிந்து நாம் அமர்ந்திருக்கும் அதாவது ஒட்டி கொண்டிருக்கும் பயம் எனும் கிளையை வெட்டி எறிந்து உயரை பறக்க அந்த தருணத்துக்கும் பெருமிதத்திற்காகவும் சுதந்திர பறவைகளாக நம்மை விடுவித்துக் கொள்வோம் நாம் சாதிக்க பிறந்தவர்கள் செக்கு மாடுகள் அல்ல என்று சொல்லி இந்த பதிவு முடிஞ்சிருந்தது மிகப்பெரிய வாழ்வியல் இதுக்குள்ளே இருக்குது பலரும் அப்படித்தான் தங்களால் இவ்வளோ தான் முடியும் இதுதான் முடியும் எனக்கு அதெல்லாம் தெரியாது என்று சொல்லி வாழ்ந்து பழக்கப்பட்டு வாழ்ந்தும் வீழ்ந்தும் போகிறார்கள் நாம் பிறந்தது அளப்பரிய ஆற்றலுடன் நடுவில் நம்ம கொஞ்சம் இந்த மெக்கலே கல்வி திட்டத்தில் மாட்டிக்கிட்டு கொஞ்சம் நம்மளே இழந்தோம் சுயத்தை இழந்தோம் அதுக்கப்புறம் சுற்று சூழலும் நம்ம சுயத்தை இழக்க வைத்தது அதை தாண்டி சாதிக்க பிறந்தவர்கள் நீங்கள் என உணருங்கள் வருங்கால குழந்தைகளுக்கு இந்த மாதிரி நல்ல கதைகளை எடுத்து சொல்லுங்கள் வாழ்க வளமுடன் நிலைமை சொல்லுங்கள்.